உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை அண்ணாநகரில் உள்ள அண்ணா ஆதர்ஷ் மகளிர் கல்லூரியில் 2024-25 ஆம் ஆண்டின் நெகரிகா மற்றும் மேக்மலர் என்ற கலைத்திருவிழா பிப்ரவரி 18 முதல் 20 வரை மிக சிறப்பாக நடைபெற்றது. இதன் தொடக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக சூப்பர் சிங்கர் புகழ் செல்வி நித்யஸ்ரீ அவர்களும், கனா காணும் காலங்களில் நடிகர்களான விஜய் டியூக், அனிருத் கனகராஜ், குறும்பட இயக்குனர் திரு விக்னேஷ், ராப் பாடகர் திரு பிரவீன் மற்றும் நடிகர் குரு ஆகியோரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிறப்பு விருந்தினர் நித்யஸ்ரீ, கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஆர். சாந்தி, கல்லூரியின் துணை முதல்வர்கள் திருமதி அனிதா ராமன், திருமதி மீனா குமாரி, கல்லூரியின் தலைமை அதிகாரி மற்றும் கல்விசாரா தலைவர் திரு விஜய் பாட்டியா அவர்கள் மற்றும் பேராசிரியர் பெருமக்கள் குத்துவிளக்கேற்றி நிகழ்வை தொடங்கி வைத்தனர். நகரிகா என்பது மற்ற கல்லூரி மாணவர்கள் பங்கு பெறும் போட்டிகள் நிறைந்த கலை விழா. இதில் பல்வேறு கல்லூரி மாணவர்கள் மிக ஆர்வத்துடன் பங்கேற்றனர். போட்டிகளில் நடுவர்களாக ஓவியம் மற்றும் காட்சி ஊடக கலைஞர் தர்ஷினி ஜெகநாதன், நாடக கலைஞர்களான திரு ஹரீஷ், திரு சுதீஷ் ஆகியோரும், குரல் வலை கலைஞரான திரு மோனிஷ் அவர்களும் மற்றும் நடன கலைஞர் திரு விக்னேஷ் அவர்களும் கலந்து கொண்டனர். ஒட்டுமொத்த போட்டிகளில் அதிகமாக வெற்றி பெற்று கோப்பையை MOP Vaishnav கல்லூரி மாணவர்கள் வென்றனர். மேக்மலர் என்பது அண்ணா ஆதர்ஷ் மாணவிகளிடையே 2 நாட்கள் நடக்கும் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்வுகள் ஆகும். இதன் முதல் நாளில் சிறப்பு விருந்தினர்களாக இசையமைப்பாளர் மற்றும் நடிகர் GV Prakash அவர்கள், ஸ்வீட் ஹார்ட் படத்தின் நடிகர் ரியோராஜ், நடிகை கோபிகா, நடிகர்கள் அருணாச்சலம், பௌசி மற்றும் இயக்குனர் ஸ்வினித், பாண்டியன் ஸ்டோர்ஸ் புகழ் நடிகர் ஆகாஷ் அவர்கள், ரியாலிட்டி ஷோ அமைப்பாளர் அருண் அரவிந்த், பிக்பாஸ் புகழ் ரேயான், அமரன் பட நடிகர் உமர் இபின் லத்தீப் ஆகியோர் கலந்து கொண்டனர். நடுவர்களாக மாடல் திரு ஜமால் அவர்களும், ஒளிப்பதிவாளர் திரு Shyam Krishna, light cinema action அவர்களும் கலந்து கொண்டனர். மேக்மலர் கலை விழாவின் இரண்டாம் நாளில் சிறப்பு விருந்தினர்களாக பிஹைண்ட் வுட்ஸ் நிகழ்ச்சி தொகுப்பாளர் திரு நிகிலேஷ், நிகழ்ச்சி தொகுப்பாளர் டாப் குக் டுப் டுப் குக் திரு விக்னேஷ், ஜீ தமிழ் புகழ் அருண்குமார், பிக்பாஸ் சீசன் 8 திரு ராணவ், பிக்பாஸ் சீசன் 7 திரு விஜயவர்மா, விளம்பர பட இயக்குனர் திரு ராஜ் ஈஸ்வர், பிக்பாஸ் போட்டியாளர் மற்றும் பாடகர் திரு ஜெஃப்ரி, ஒளிப்பதிவாளர் மாறன் மற்றும் நாடக கலைஞர் திரு ஹரிஹரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நடுவர்களாக மூமெண்ட் மொசைக் நடனக்குழுவின் இயக்குனர் திரு ஹரிஷ் ஸ்டுவினாக்ஸ் மற்றும் ஒளிப்பதிவாளர் திரு வெங்கட் அவர்கள் கலந்து கொண்டனர். 2 நாட்கள் நடைபெற்ற மேக்மலர் கலை திருவிழாவின் நிறைவாக போட்டிகளில் வெற்றி பெற்ற அண்ணா ஆதர்ஷ் கல்லூரி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. 2024-25 ஆண்டிற்கான கலை நிகழ்ச்சிகள் பல்வேறு துறை சார்ந்த முக்கிய பிரமுகர்களை கொண்டு இனிதே நிறைவு பெற்றது.
கோல்டன் ஸ்பேரோ, என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃபே ரொம்ப சாரோ. சிங்கிங் டூயட் வேற யாரோ. கப்பலு கப்பலு கோலு சங்கதி என்னன்னு கேளு. நெத்திலி நெத்திலி மீனு ஒரு கெத்துல சுத்தின நீனு. நிக்குது நிக்குது மூணு நீ நிக்கிற மூணு. கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ. நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ. மாஸ்க் ஆஃப் ஜாரோ நம்ம பையன் தான் ஹீரோ. சிங்கிங் டூயட் வேற யாரோ. ஆத்தே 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 ஏய் ஆத்தே ஆத்தே ஆத்தே. அடி சதிகாரி என்ன அடி செஞ்ச என்ன, நான் சருகாகி போறேனே பார்த்த பின்ன. நான் தலகால புரியாம தர மேல நிக்காம நானே நானே.
ரஜினி சார் எப்படி பேசியிருப்பாரு? ஓகே சார், ரஜினி சார் வந்து ஸ்டேஜ் எப்படி பேசியிருப்பாரோ? மீடியா பெருமக்களே, அன்பான தாய்மார்களே, ரசிக பெருமக்களே, என்னை வாழ வைக்கும் தெய்வத்தை உங்களை இவன் சொன்னாங்க, இவன் ஈவெண்ட் இருக்கு, நீங்க வாங்க. எனக்கு என்ன ஈவெண்ட்? இவன் வந்து அண்ணா காலேஜ் வந்து ஈவெண்ட் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், நீங்க வாங்க. நான் எங்க நடக்குது, எங்க நடக்குது? அண்ணா ஆனா அந்த பேரை கேட்டோன்னே நான் வரேன், நான் பண்றேன். பேரை கேட்டோன்னே சும்மா அது இதுல என்ன?
After this breathtaking performance, let's have slot number 18 onto the stage.
நான் உங்க வைப பத்தி ரொம்ப ஹைப் பண்ணிட்டேன். உங்க வைபே.
ஹாய் அண்ணாதர்ஸ், எப்படி இருக்கீங்களா?
My life was going. There were obstacles everywhere I looked.